மற்ற கடவுள்களைப் போல வெறும் ஆன்மீகமாக ராமரை அணுக முடியவில்லை. ஏன் அப்படின்னா பாஜக ராமரை அந்த அளவிற்கு கடந்த காலத்தில் நிகழ்காலத்தில் பயன்படுத்தி இருக்கிறது. ராமாயணம் ராமர் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? 90களுக்கு முன்னாடி அது ரொம்ப சிம்பிளா அனுமர் ஞாபகத்துக்கு வருவார், சீதை ஞாபகத்துக்கு வருவார், லட்சுமணன் ஞாபகத்துக்கு வருவார், என்னை போன்றவர்களுக்கு சம்பூகன் ஞாபகத்துக்கு வருவார். இப்படி பல தரப்பட்ட விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் 90களுக்கு பிறகு ராமர்னு சொன்னா காவி கலரு, இந்தியா முழுக்க பாஜக ராமரின் பெயரால் நடத்திய வன்முறை வெறியாட்டங்கள், ராமரின் பெயரால் இந்தியாவில் நடத்திய கலவரங்கள், பாஜக ராமரை முன்னிறுத்தி இடித்த மசூதி
இது எல்லாமே உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகுதானே நடந்திருக்குது. இது எல்லாமே உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பா இருந்துச்சு.
இல்ல மேடம், இல்ல. அதன் பிறகு இப்ப ஒரு சிறுபான்மையினரை போய் நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு அடிக்கல, உத்தரப்பிரதேசத்துல அடிக்கல, மத்திய பிரதேசத்துல அடிக்கல. அப்ப மத சிறுபான்மையினரை, சாதி வழி சிறுபான்மையினரை, இந்து மதத்திலேயே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்களை அச்சுறுத்துவதற்கான ஆயுதமாக கடந்த காலங்களிலும் தற்போதும் பாஜக ராமனை பயன்படுத்தியிருக்கிறது. ராம பக்தர்களை பாஜக அவமானப்படுத்தியிருக்கிறது. இந்து மதத்திற்குள்ள இருக்கக்கூடிய பிற நம்பிக்கை சேர்ந்தவர்களையும் அவமானப்படுத்துது. ராமரை தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்தியதன் மூலமாக பாஜக ராம பக்தர்களையும் அவமானப்படுத்தி இருக்கிறது.
இது அரசியலுக்கு பயன்படும் அப்படின்னு நீங்க உறுதியா நம்புறீங்களா?
அவர்கள் பயன்படுத்துறாங்கிறதுக்கு நிகழ்கால சாட்சி தமிழ்நாட்டுல இன்னைக்கு கோர்ட்லயும் அது ப்ரூவ் ஆயிருக்கு. நேற்று அமைச்சரும் சொல்லியிருக்கிறார், எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் அப்படி நடக்கல அப்படின்ட்டு. வழிபாட்டை தடுக்கலங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் கலைஞர் வீட்டு வாசல்ல இருக்க கோயில்ல போய் இவரு பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை வழிபட்டிருக்கிறார். அதுவே பெஸ்ட் எக்ஸாம்பிள், எந்த விதமான தடையும் எங்கேயும் நிகழ்த்தப்படல அப்படிங்கிறதுக்கு. இதை இவங்க தமிழ்நாட்டுல மட்டும் பண்ணல, ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சியை தமிழ்நாட்டில் மட்டும் பண்ணல, வெஸ்ட் பெங்கால்ல போய் போன ஆண்டு போட்ட இபி சர்க்குலர், அதாவது மெயின்டெனன்ஸ்க்காக சில பகுதிகளில் ஷட் டவுன் பண்ணுங்கிற சர்க்குலரை எங்கெல்லாம் ராம பூஜை நடக்குதோ அங்கெல்லாம் கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு ஐடி செல்லுடைய பாஜக ஐடி செல்லுடைய தலைவர் வதந்தி பரப்புகிறார். அது அந்த மாநிலத்தில் எதிரொலிக்குது. இதே மாதிரி எங்கெல்லாம் எதிர்க்கட்சிகள் ஆளுகிறார்களோ அங்கெல்லாம் அரசியல் பண்றாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஆஸ்பீசியஸ் டே தானே மேடம். இதுவரைக்கும் 2000 3000 ஆண்டுகளில் இல்லாத நாள், வரலாற்றில் பொன்னாள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த பொன்னாளை கொண்டாடுவதை விட எதிர்க்கட்சிகளை விமர்சிப்பதில் தான் அவர்கள் குறியா இருந்திருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு ட்விட் போடுறாங்க மேடம், தமிழ்நாட்டில் இந்த மாதிரி மத வழிபாட்டுக்கு ராம வழிபாட்டுக்கு தடை இருக்கு அப்படின்னு ஒரு ட்விட் போடுறாங்க. அது தமிழ்ல போடுறாங்க. அடுத்த ஒரு 3-4 நிமிஷத்துல ஹிந்தியில போடுறாங்க. உங்களோட இன்டென்ஷன் என்ன? நீதி கேட்கிறதா இல்ல தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டு அரசு இந்துக்களுக்கு எதிரான அரசு, தமிழ்நாடு இந்துக்களுக்கு எதிரானது அப்படிங்கிறதை ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல பரப்பி அரசியல் ஆதாயம் தேடுவதா?